ஒன்றியத்துல பாஜக ஆட்சியில இருக்கு, மாநிலத்துல திமுக ஆட்சியில இருக்கு. ரெண்டு பேரும் ஆளும் கட்சி, அரசாங்கத்தை கையில வச்சிருக்கிறாங்க. மக்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு இங்க திமுக என்ன பண்ணுது? கெட் அவுட் மோடின்னு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்றாங்க. இதற்கு எதிராக அவர்கள் நீங்க சொன்னது போல கெட் அவுட் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் நாளை காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன், இத்தனை லட்சம் ட்வீட்ஸ் போடுவோம், ட்ரெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறார். இதுக்கா நீங்க ரெண்டு பேரும் ஆட்சி அதிகாரத்துல இருக்கீங்க? ஏங்க, மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சா நீங்க இன்னும் ரசிக சண்டை போடுற மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி ஹேஷ்டேக் போட்டு ஹேஷ்டேக் வார் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. பேசாம பப்ஜி கேம் டவுன்லோட் பண்ணி பப்ஜில சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும்? இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு மக்களுக்கு இது போன்ற நல்ல விஷயங்களை செய்யறதெல்லாம் விட்டுட்டு Twitter-ல கேம் விளையாடிக்கிட்டு இருக்குது, வார் போட்டுக்கிட்டு இருக்குதா வேலையா?
வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Take one Tamil. நான் உங்கள் விஜி பிரானேஷ். இன்னைக்கு என் கூட தமிழக வெற்றி கழகத்துடைய மாநில செய்தி தொடர்பாளர் ரமேஷ் அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ தமிழக வெற்றி கழகம் பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்தை கடந்து பல பேர் வந்து அது என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க எல்லாத்தையுமே நம்ம பேசணும், பார்த்தோம். முதல்ல வந்து நான் பேசணும்னு நினைக்கிறது கூட்டணி பத்தி. ரீசெண்டாக ஒரு சில நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. அதாவது ஏடிஎம்கே கூட வந்து தமிழக வெற்றி கழகம் கூட்டணி வைக்க போது ஏடிஎம்கே அறுபது சீட் ஆஃபர் பண்ணியிருக்கிறதாவும், அப்புறம் விஜய் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி ஆஃபர் பண்ணியிருக்கிறதாவும் நியூஸ் வருது. அது எந்த அளவு உண்மை? ஏடிஎம்கே கூட கூட்டணி இருக்கா?
நீங்க சொன்ன அத்தனை செய்தியுமே வதந்திகள் அப்படின்றத மிக தெளிவா சொல்றேன்.
ஓகே.
ஏன்னா மாநாட்டில் நம்முடைய தலைவர் அவர்கள் பேசும்போது சொல்லியிருக்காரு, இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள்லையுமே தமிழக வெற்றி கழகம் தனி மெஜாரிட்டியோட ஆட்சி அமைக்கும்.
ம்.
அப்படி ஆட்சி அமைக்கும் வல்லமை இருந்தாலுமே நம்மை நம்பி யார் வருகிறார்களோ அவர்களை அரவணைத்து அதிகாரத்தில் பங்கு தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
அப்படின்றப்போ எங்க தலைமையில தான் கூட்டணி அப்படின்றத தலைவர் மிக தெளிவா சொன்னதுக்கு அப்புறம் இன்னொரு கட்சி கூட கூட்டணிக்கு போய் அந்த கட்சியை வந்து முதலமைச்சர் அரியணையில அமர வைக்கிறதுக்காக நம்ம எங்க கட்சியை ஆரம்பிக்கல.
ம்.
நம்முடைய கட்சி நம்முடைய தலைவரை முதல்வராக அமர வைப்பதற்காக உழைக்கக்கூடிய கட்சி. ஆனால் நம்மோடு வருபவர்களை மற்ற கட்சி போலெல்லாம் ட்ரீட் பண்ணாம அவர்களுக்கும் அதிகாரத்தில் சமமாக பங்கு கொடுத்து அவர்களுக்கான பிரதிநிதித்துவத்தை தரக்கூடிய கட்சியாக நம்ம இருக்குன்ற தலைவர் மிக தெளிவா சொன்னதுக்கு அப்புறம் இது எல்லாமே ஒரு நரேட்டிவ்ஸ், வதந்திகள்.
ஒரு வருடம் ஆனம் கட்சி அப்படிங்கிறதா இருந்தாலுமே டிவிகே பொறுத்த வரைக்கும் எல்லா சைடுமே அந்த எதிர்ப்புகள் நம்மளால பார்க்க முடியுது. எல்லா கட்சிகள்கிட்டயுமே எதிர்ப்புகள் வருது. மெயினா இந்த எதிர்ப்புக்கான மெயின் காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இத்தனை நாட்களாக மக்களை ஏமாத்தி ஒரு நாடகம் போட்டுட்டு வந்தாங்க. மக்கள் வேற வழி இல்லாம வாக்களிச்சுட்டு வந்தாங்க. இன்றைக்கு உண்மையாகவே மக்களுக்காக ஒரு தலைவர் வந்து உருவாகிறாரு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகாக இருக்கட்டும், இல்ல ஐயா கலைஞர் அவர்களுக்கு பிறகாக இருக்கட்டும், இல்ல அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகாக மிகப்பெரிய ஒரு ஆளுமை பெற்ற தலைவராக இன்றைக்கு நம்முடைய தலைவர் மட்டும்தான் இருக்கிறாரு. அதை மக்களே வந்து சொல்றாங்க. அதை நம்ம எல்லா இடத்துலையும் அடிச்சு சொல்ல முடியும். ஏன்னா நம்முடைய தலைவர் வந்து மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறதுனால அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அத்தனை பேரும் ஓரணியில் திரண்டு எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு.
இல்ல, ஆனா ஒரு விஷயம், மெயினான விஷயம், நீங்க சொன்ன பெரிய தலைவர்கள் எல்லாருமே வந்து நேரடியா வந்து பிரஸ் சந்திச்சு ஒரு மீட் வைப்பாங்க, அவங்க கிட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லுவாங்க.
ம் ம்
விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடங்களை கடந்தும் இன்னும் வந்து பிரஸ்ஸை டைரக்டா சந்திச்சு அவர்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லாதது ஏன்? ஏன் வந்து அவர் அதை விட்டு தள்ளி தள்ளி விலகி விலகி போறாருங்கிறதுக்கான காரணம்?
இல்ல, நீங்க பிரஸ்ன்றது முதல்ல ஒரு எதுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம வந்து அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இன்றைக்கு வந்து ஒரு அரசியல் கட்சிக்கும் இல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் மக்களுக்கும் இடையே வந்து ஒரு பிரிட்ஜாக செயல்படுறது தான் வந்து மீடியா, பிரஸ், யூடியூப்ஸ் எல்லாமே.
ம்.
ஸோ அவர்களுடைய கருத்துக்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணிகள், இல்ல மக்களுடைய கருத்துக்களை வந்து தலைவர்களிடமும் அந்த கட்சிகளிடமும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பணிகள் தான் மீடியாக்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அவர்களுடைய வேலை. அவர்கள் வந்து ஒரு பாலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய தலைவரை பொறுத்த வரைக்கும் நேரடியாக மக்கள்கிட்ட பேசக்கூடிய தலைவர். அவர் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் டைரக்டா மக்கள்கிட்டயே அறிவிப்பார், மக்கள்கிட்டயே பேசுவார், மக்களையே சந்திப்பார்.
ம்.
அப்படின்றப்போ அதற்காக நீங்க மீடியாவை சந்திக்க மாட்டீங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. மீடியாவை எங்க தலைவர் சந்திப்பார். ஆனா அதை விட மக்கள்கிட்ட நேரடியாக பேசுறது இன்றைக்கு அவசியமா இருக்கு. ஏன்னா இன்றைக்கு விளம்பரம் தேடக்கூடியவர்களுக்கு தான் மீடியா தேவை. மைக்கை நீட்டின இடத்துலலாம் பேசுவதற்கும், ஏர்போர்ட்ல போகும்போதும் வரும்போதெல்லாம் மைக்கை நீட்டி மீடியா கிட்ட பேசுறதுக்கும் தான், அது விளம்பரத்துக்காக தான் அந்த மீடியாக்கள் வந்து அவர்கள் யூஸ் பண்றாங்களே தவிர்த்து மக்கள்கிட்ட நேரடியாக பேசுபவர்களுக்கு வந்து இது தேவையில்லாத ஒன்று. ஆனாலும் எங்கள் தலைவர் மீடியாவை அட்ரஸ் பண்ணுவார். அட்ரஸே பண்ணாம மீடியாக்களை ஒட்டுமொத்தமா அவாய்ட் பண்ணிடுவாரு அப்படின்ற எந்த விதமான கடையுமே கிடையாது. அவர் கண்டிப்பாக மீடியாக்களை பார்க்க போறாரு, மீடியாக்களுடைய கொஸ்டின்ஸ் எல்லாத்துக்கும் பேச போறாரு. நீங்க கேட்கிற அத்தனை கேள்விகளுக்கும் மிக தரமாக, மிக பிராக்டிக்கலாக மக்கள் சார்ந்து நின்று அவர் பதில் சொல்ல போறாரு.
ஆனா மக்களை நேரடியா சந்திக்கிறதாக இருந்தாலுமே கிட்டத்தட்ட இந்த ஒரு வருட காலத்துல விஜய் அவர்கள் வந்து ஒரு இரண்டு மூன்று தடவை தான் மக்களை நேரடியா போய் சந்திக்கிறதுக்கான விஷயங்களே நடந்திருக்கு.
ம்.
ஆஹ் மத்த நேரங்கள் எல்லாமே அவர் த்ரூ வந்து சோசியல் மீடியால தான் மீட்டப் பண்ணியிருக்காரு.
ம்.
ஆஹ் எல்லாருடைய கேள்வி அதான் இருக்கு, சோசியல் மீடியா அரசியல் வேலைக்கு ஆகுமாங்கிறது தான் எல்லாரோட கேள்வியும் இருக்கு.
ம்.
அது வேலைக்கு ஆகுமா?
இல்ல, அது சோசியல் மீடியா அரசியல்னே நீங்க அதை பார்க்க முடியாது.
நீங்களுமே மக்களை சந்திக்கிறாங்க.
ஏன்னா நீங்க தலைவர், நான் பல இடங்களில் சொல்லிட்டேன், மிக தெளிவா வந்து அவர் அரசியல் கட்சி துவங்கும் போதே ஒரு அறிக்கை கொடுத்தாரு. என்ன சொன்னாரு? எனக்கு வந்து ஏற்கனவே ஒப்புக்கொண்ட ரெண்டு திரைப்பட பணிகள் இருக்கு, அதற்கு நடுவுல கட்சியை வந்து நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதோடைய கட்டமைப்பு பணிகளை நான் முடிக்கணும், என்னுடைய தோழர்களை வந்து நான் அரசியல் மயப்படுத்தணும், இத்தனை மூன்று பணிகளும் இருக்கு எனக்கு, இதுல ஒன்று கொண்டு டிஸ்டர்ப் பண்ணாம இந்த பணிகளை நான் முடிக்கணும், அதை முடிச்சிட்டு முழு நேரமும் நான் உங்க கூட தான் இருக்க போறேன் அப்படின்றத மிக தெளிவா சொல்லிட்டாரு.
ம். ம். ம்.
இன்றைக்கு உட்கட்டமைப்பு பணிகள் வந்து ஏறத்தாழ முடிஞ்சிருச்சு. இன்னும் சில மாவட்டங்கள் மட்டும்தான் வந்து மாவட்ட செயலாளர்கள் போட வேண்டிய வேலைகள் இருக்கு. படப்பணிகளும் ஏறத்தாழ முடிஞ்சிருச்சு, கடைசி கட்டத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கு. அதே போல தோழர்களை அரசியல் மயப்படுத்தக்கூடிய பணிகளும் அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் சொன்னதை தான் அவர் செஞ்சு கொண்டிருக்கிறார். மற்றவர்களை போல நான் ஒண்ணு சொல்லிட்டு செய்யாம இருக்கிறன்ற அரசியல் கட்சி தலைவர் எங்க தலைவர் கிடையாது. மிக தெளிவா வரும்போதே நான் இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் செஞ்சுட்டு உங்களோட முழு நேரமா இருக்க போறேன்றதை சொன்னதுக்கு பிறகு இதையே தொடர்ந்து விமர்சனமாக வைக்கக்கூடிய ஒரு நரேட்டிவ். ஏன்னா அவர் எந்தெந்த இடத்துலலாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இத்தனை பணிகளுக்கு நடுவில் மக்களை சந்தித்து எல்லா வேலைகளும் பண்ணிட்டு இருக்காரு. மக்களுடைய பிரச்சனைகளை தன்னுடைய அறிக்கைகள் மூலமாக, தீர்மானங்கள் மூலமாக, இல்ல சோசியல் மீடியாவில் நீங்க சொல்றது போல அட்ரஸ் பண்றது மூலமாக, தன்னுடைய தோழர்களை வந்து களத்துல நிற்க வைப்பதன் மூலமாக அவர் செய்து கொண்டே தான் இருக்கிறாரு. உட்கட்டமைப்பு பணிகளுக்கு பல்வேறு இன்டர்நேஷனல் மீட்டிங் போயிட்டு இருக்கு. நீங்க நினைக்கலாம் அவர் வந்து கட்சிக்காரர்களை சந்திக்கிறது கிடையாது, மக்களை சந்திக்கிறது கிடையாது, கேள்வி கேட்கறீங்களா? எத்தனை மீட்டிங்ஸ் இன்டர்னல் நடக்குது? கட்சிக்காரர்களை அடிக்கடி சந்தித்துக் கொண்டிருக்கிறார். பல்வேறு மீட்டிங்ஸ் போயிட்டு இருக்கு. எல்லாத்தையும் நம்ம வெளிப்படையா வெளில சொல்ல முடியாது. எல்லா மீட்டிங்ஸையும் நம்ம அறிவிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. ஸோ இந்த பணிகள் எல்லாமே போய்கிட்டு இருக்கும்போது அவர் ஏற்கனவே சொன்னபடி தன்னுடைய செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆனா ஸ்பெசிஃபிக்கா தான் சொன்னேனே, சோசியல் மீடியாலயே அட்ரஸ் பண்றதுங்கிறது எந்த அளவு அது சாத்தியம்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ ஒரு ஒரு வருட காலம் தான் இன்னும் இருக்கு.
நீங்க
ஆஹ் சொல்லப்போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் நெருங்கியாச்சு.
ம்.
அடுத்த வருடம் வந்து எலெக்ஷனுங்கும் போது எத்தனை க- நாள் கழிச்சு சந்திப்பார்?
அதுதான் சொல்ல வந்தேன். நீங்க இப்ப பரந்தூருக்கு போகவே இல்லை, இல்ல களத்துக்கு அவர் போகவே இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ம்.
அப்போ பரந்தூருக்கு தலைவர் போகும்போது என்ன மாதிரியான கெடுபிடிகள் எல்லாமே இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளும் ஆட்சியாளர்கள் விதித்தாங்கன்னு நமக்கு தெரியும். ஊருக்குள்ளே எங்க தலைவரை போக விடலங்க. கிராமத்துக்குள்ள போயிட்டு அந்த கிராமத்து உள்ள போய் மக்களை சந்திக்கணும், மக்கள்கிட்ட பேசணும்னு கேட்ட எங்களுக்கு கிராமத்துக்குள்ள போறதுக்கு பர்மிஷன் கொடுக்கல. நீங்க ஊருக்கு வெளியில மக்களை சந்திச்சிருக்க, அது கூட குறிப்பிட்ட மக்களை, குறிப்பிட்ட கிராம மக்களை மட்டும் தான் நீங்க சந்திக்கணும், இத்தனை பேர் தான் வரணும் அப்படின்னு ஆயிரத்தி எட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். இங்க தான் சந்திக்கணும், முதல்ல வந்து வெளியில ஒரு இடத்த திடல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க, அதுக்கப்புறம் ஒரு மண்டபத்துக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. ஸோ இது போன்ற கெடுபிடிகள்லாம் நீங்க வெளியில வந்தா விதிக்கிறீங்க. சரி, அவர் வந்து பனையூருக்கு அழைத்து வந்து அந்த மக்களை வந்து சந்திக்கிறாரு. ஏன்னா வெளியில போனா இவ்வளவு க்ரௌடு கூடுது, நீங்க வந்து ஒட்டு மொத்தமா ஒரு ஆயிரம் பேரை நாங்க சந்திக்க போனோம்னா அந்த இடத்துல ஒரு லட்சம் பேர் கூடி நிக்கிறான் தலைவரை பாக்குறதுக்கு. அப்ப அந்த ஆயிரம் பேர் அதனால பாதிச்சிடப்படக்கூடாது, அவர்களுக்கு செய்யக்கூடிய பணிகள் பாதிக்கக்கூடாது அப்படின்னு அவர்களை அழைத்து வந்து சந்தித்தாலும் நீங்க விமர்சனம் பண்றீங்க. பரந்தூருக்கு நேரில் சென்றாலும் நீங்க வந்து கெடுபிடிகள் விதிக்கிறீங்க, அதற்கான அனுமதிகள் தரமாட்டேங்கிறீங்க. அவர் மக்கள் பிரச்சனைகள் வந்து சோசியல் மீடியால பேசினாலும் வந்து சோசியல் மீடியால பேசுறாருன்னு சொல்றீங்க. அப்ப என்ன செஞ்சாலும் குத்தம்னா என்ன செய்ய முடியும்? அப்ப உங்களுக்கு தலைவர் மேல இருக்க அந்த பயம், ஆளும் கட்சியினருக்கும் எதிர்கட்சியினருக்கும் தலைவர் மேல இருக்க அந்த பயத்தை இப்படியெல்லாம் ஒரு பொய் பிம்பங்களை கட்டமைத்து தலைவரை வந்து தரம் தாழ்த்தி விடலாம் அப்படின்ற ஒரு செயல்களை ஈடுபடுறாங்க. ஆனா மக்கள் மிக தெளிவா இருக்கிறாங்க. மக்கள் மிக தெளிவாக அவர் மிக சரியாக செய்து கொண்டிருக்கிறார், எல்லா விஷயத்தையும் சரியாக பேசிக் கொண்டிருக்கிறார். நீட்டு விஷயத்துல கூட வந்து எனக்கு ரகசியம் தெரியும்னு ஆட்சிக்கு வந்து மக்களை ஏமாத்தலையே. பொதுப்பட்டியலில் வந்து கல்வியை கொண்டு வரணும், அதுதான் வந்து மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வரணும், அதுதான் நிரந்தரமான தீர்வு. அந்த நிரந்தர தீர்வை எட்டும் வரைக்கும் ஸ்பெஷல் கன்கரண்ட் லிஸ்ட்னு ஒன்று கொண்டு வரணும். கொண்டு வந்து அதுல வந்து நீங்க வந்து உயர்கல்வியை வைக்கணும், அதுல வந்து மாநிலங்களுக்கான இடங்களை மாநிலங்கள் பூர்த்தி செய்யட்டும், மத்தியத்துக்கான இடங்களை மத்தியங்கள் பூர்த்தி செய்து கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மிக தெளிவாக ஒரு பிராக்டிக்கல் சொல்யூஷனோட அவர் வர்றார். ரகசியம் தெரியும் மக்களை ஏமாத்தல அவர். ஸோ எல்லா விஷயங்களுமே மிகச் சரியாக எங்கள் தலைவர் செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும்.
ஓகே. அதான் இன்னொரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால போயிட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு Twitterல ஒரு ட்ரெண்டிங் போய்க்கிட்டு இருக்கு. கெட் அவுட் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு விஷயம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
ம்
நீங்க பார்த்திருப்பீங்க. ஆ முதல்ல அது வந்து வேற ஒரு பிரச்சனை.
ம்
அது வேற ஒரு பிரச்சனை. அது வந்து இன்னொரு இரண்டு கட்சிகளுக்குள்ள இருக்கிற பிரச்சனையில, உடனே ஒரு சோசியல் மீடியா ட்ரெண்ட் உருவாகுது.
ம்
அ டி டிவிகே ஃபார் டிஎன் அப்படின்னு. இந்த ஒரு நேரத்துல இந்த ஒரு ட்ரெ ட்ரெண்ட டேக் பண்ண வேண்டியதுக்கான காரணம் என்ன? கிட்டத்தட்ட இதுவும் ஒரு ரசிகர் சண்டை மனப்பான்மை மாரி தானே இருக்கு.
கிடையாது. நீங்க அதை எப்படி பார்க்கணும்னா, சண்டைன்றது வந்து அந்த ஆளும் கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறது தான்.
ம்.
இன்றைக்கு ஒன்றியத்துல பாஜக ஆட்சியில இருக்கு, மாநிலத்துல திமுக ஆட்சியில இருக்கு. ரெண்டு பேரும் ஆளும் கட்சி, அரசாங்கத்தை கையில வச்சிருக்கிறாங்க, மக்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. மக்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல இருந்துகிட்டு இங்க திமுக என்ன பண்ணுது, கெட் அவுட் மோடின்னு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்றாங்க. முதல்ல அவர் வந்து தமிழ்நாட்டுல கிடையாது, திரு பாரத பிரதமர் மோடி அவர்களை வந்து தமிழ்நாட்டுல கிடையாது, அவர் இந்தியாவிலுமே கிடையாது. ஏன்னா வெளியூர்ல தான், வெளிநாட்டுல சுத்திக்கிட்டு இருக்கிறாரு அவர். அவரை போய் நீங்க எது கெட் அவுட் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவர் எங்க இருக்காரு முதல்ல தமிழ்நாட்டுல, நீங்க கெட் அவுட் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க முதல்ல அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ம்.
இதற்கு எதிராக அவர்கள் நீங்க சொன்னது போல கெட் அவுட் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் நாளை காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன், இத்தனை லட்சம் ட்வீட்ஸ் போடுவோம், ட்ரெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறார். இதுக்கா நீங்க ரெண்டு பேரும் ஆட்சி அதிகாரத்துல இருக்கீங்க?
ஏங்க, மக்கள் உங்களை நம்பி ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சா நீங்க இன்னும் ரசிக சண்டை போடுற மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி ஹேஷ்டாக் போட்டு ஹேஷ்டாக் வார் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. பேசாம பப்ஜி கேம் டவுன்லோட் பண்ணி பப்ஜில சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா ரெண்டு பேரும் ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு?
ஆனா அப்ப இதுக்கு நடுவுல டிவிகே பண்றதுமே அதுவுமே நாங்களும் நடுவுல உள்ள வரோம் அப்படின்னு.
நாங்க சண்டை போடலையே, நாங்க வந்து யாரையும் இழிவுபடுத்தி சண்டை போடுற மாதிரி ஹேஷ்டாக் போடலையே. அது முதல்ல நாங்க வந்து அபிஷியலா அது செய்தது கிடையாது. அது ரசிகர்கள் தன்னுடைய நிலைப்பாடாக எடுத்து சொல்றது முதல்ல. இன்னொன்னு, இவர்களை போல சண்டை போட்டுக் கொள்ளவில்லை, மக்களுக்காக நாங்க நிக்கிறோம், தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டு மக்களுக்காக நிற்கும் என்ற ஒரு ஆதரவை மக்களுக்கு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா இது போன்ற ஒரு கூட்டங்கள் எப்படி ஒரு கேம்ல சண்டை போட்டுப்பாங்களோ அந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்பொழுது இதையெல்லாம் நீங்க விட்டு தள்ளுங்க, நீங்க கவனிக்காதீங்க, நாங்க இருக்கோம் உங்களுக்காக மக்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய விஷயத்தை எங்களுடைய தோழர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு மக்களுக்கு இது போன்ற நல்ல விஷயங்களை செய்யறதெல்லாம் விட்டுட்டு Twitter-ல கேம் விளையாடிக்கிட்டு இருக்குது, வாறு போட்டுக்கிட்டு இருக்குதான் வேலையா?
இல்ல ஆனா ஆட்சி என்ன சொல்றது? அவங்க வந்து இந்த ஆட்சியாளர்களை எதிர்க்கிற மாதிரியான இது இல்ல. அ வேலை செய்யுங்கங்கிற மாதிரியான ட்வீட்ட ட்ரெண்ட் பண்ணல. இந்த நேரத்துல டிவிகே இருக்குப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்த தானே இது பண்றாங்க.
ஆமாங்க, நீங்க மக்களோட நாங்க நிற்கிறோம்னு சொல்றதுதான் எதிர்கட்சிகளோட வேலை. இன்றைக்கு எதிர்கட்சியோட வேலை என்ன?
ஓகே.
மக்கள் பிரச்சனைகளை, மக்கள் எங்கெங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அங்க நாங்க உங்களோட நிக்கிறோம், அதிகாரத்தில் இருக்கவங்களை கேள்வி கேட்போம்னு மக்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்கறதா எதிர்கட்சியோட வேலை. அதை தான் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
நீங்க நம்பிக்கை ஆளும் கட்சியில இருந்து நம்பிக்கையை கொடுக்குறீங்களா?
அதே மாரி ஸ்டாலின் அவர்கள் அந்த யூடியூப் ரெஃபரன்ஸ் வச்சுட்டாரு அப்படிங்கிறதையுமே ஒரு இதா வச்சாங்க. பரிதாபங்கள் வீடியோவ ரெஃபரன்ஸா வைக்கிறாரு.
ம்,
அதையுமே ஒரு கேள்வியா கேட்க வேண்டிய காரணம்.
அவரோட ஆட்சியே பரிதாபங்கள்ல தான் போய்கிட்டு இருக்குன்னு மக்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் ஆட்சியில அவ்வளோ பரிதாபத்தோட இருக்கிறாங்க. இன்றைக்கு வெளியில் நடமாட முடியுதா? சட்ட ஒழுங்கு பிரச்சனை எப்படி இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு மக்கள் வெளியில சுதந்திரமா நடமாட முடியுதா? கல்வி எந்த அளவுக்கு இருக்கு? இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள், அரசு பள்ளிகள் அத்தனையுமே வந்து மேம்படுத்திட்டாரா? தன்னை தந்தை தந்தை அப்பான்னு சொல்லி அழைச்சிக்கிறாருல, வீடியோ போடுறாருல, என்ன எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்க இளைஞர்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடுறாருல. இன்னைக்கு அப்பான்னு கூப்பிடணும்னா நீங்க என்ன கல்வி கண் திறந்த தந்தை காமராஜரா? நீங்க கல்விக்காக என்ன பண்ணிட்டீங்க? இன்னும் நிறைய செய்யணும்னு ஆசை இருக்கேன். முதல்ல நாலு வருஷம் நீங்க என்ன செஞ்சீங்க? அரசு பள்ளிகள் எல்லாத்தையும் மேம்படுத்தியாச்சா? கட்டிடங்கள் மேம்படுத்தியாச்சா? எல்லா அரசு பள்ளிகள்லயும் வந்து கழிப்பறைகள் சிறப்பா இருக்குதா? லேப் இருக்கா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கா? ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்ஸ் எல்லா எல்லா அரசு பள்ளிகளிலும் இருக்குதா? தரமான சமையல் கூடங்கள் இருக்கா? தரமான உணவு வழங்கப்படுதா? மாணவர்களுக்கு தரமான கல்வி வழங்கப்படுதா? தரமான ஆசிரியர்கள் இருக்காங்களா? இதையெல்லாம் நீங்க பார்க்காம எதையுமே செய்யாம உட்கார்ந்து பரிதாபங்கள் வீடியோ பார்த்துட்டு ரெஃபரன்ஸ் வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் பரிதாபத்துல இருக்கும்போது நீங்க பரிதாபங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க வீடியோ வேற போட்டு அதை பார்த்து மக்கள் வேற பரிதாப சூழ்நிலையில இருக்கிறாங்க உங்க வீடியோ பார்த்துட்டு.
ஆ அதுக்காக ஒரு சிஎம்மா இருந்தா அந்த மாரி வீடியோ ரெஃபரன்ஸ் கூடவா யூஸ் பண்ணக்கூடாது அவரு?
எங்க ரெஃபரன்ஸ் யூஸ் பண்றது இல்லைங்க, உங்ககிட்ட ஆட்சி இருக்குதுங்க.
<laughs>
நீங்க ரெஃபரன்ஸை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆட்சியை கொடுத்துருக்காங்க உங்க கையில. நாலு வருஷம் சர்வீஸ் பண்ணலங்க. இப்ப வந்து வீடியோ போடுறாரு, எனக்கு இன்னும் கல்விக்கு நிறைய செய்யணும்னு ஆசை இருக்குன்னு வீடியோ போடுறாரு. நாலு வருஷம் என்ன பண்ணீங்க கல்விக்கு? வெளிப்படையா சொல்லுங்க. எத்தனை பள்ளிக்கூடங்கள் சிசிடிவி கேமரா இருக்கு? இன்னைக்கு மாணவர்களுக்கு எதிராகவும் மாணவிகளுக்கு எதிராகவும் எவ்வளவு பாலியல் வன்புணர்வு நடந்துகிட்டு இருக்கு பள்ளிகள்ல. ஆசிரியர்களுக்கு எதிராக நடக்குது. பள்ளிகள்ல சிசிடிவி கேமரா இருக்கா? எத்தனை பள்ளிகள் தமிழ்நாட்டு சிசிடிவி கேமரா இருக்கு? சும்மா சென்னையில நாலு பள்ளியை மேம்படுத்துறேன்னு காட்டுறதுக்கு பேர் ஆட்சி அதிகாரம் கிடையாதுங்க. தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு குட் கிராமத்துல இருக்கக்கூடிய கடைநிலை பள்ளிக்கூடத்தை கூட நீங்க வந்து அந்த அளவுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மெயின்டைன் பண்ணிருக்கணும். அதையெல்லாம் செய்யாம நாலு வருஷம் கழிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு இன்னும் செய்யணும்னு ஆசை இருக்குன்னா மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா?
இல்ல இப்ப வந்துட்டு என்ன நீங்க அப்பான்னு கூப்பிடுறீங்க, நெகிழ்ச்சியா இருக்கு, இனி என்ன அப்பான்னு கூப்பிடுங்கன்னா மக்கள் கூப்பிட்டுருவாங்களா? இல்ல ஓட்டு தான் போட்டுருவாங்களா? மக்களுக்கு பணியாற்றுங்க, ரெஃபரன்ஸ் எல்லாம் அப்புறம் பார்க்கலாங்க.
சரி, ஓகே. அதே மாரி இந்த சோசியல் மீடியா இதுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆ ரீசென்ட்டாவுமே பார்க்க முடியுது. ஒரு ஏதாவது ஒரு திரைப்படம் வந்தது அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு ரசிகர்கள் சண்டை இருந்துட்டு இருக்கு. நீங்க வந்து அவர் அரச அரசியல் படுத்துறாரு, தோழர்கள் அரசியல் படுத்துறாருங்கும்போது, அது எல்லாத்தையுமே சரி செஞ்சிருக்கணுமே. அரசியல் ரீதியா தானே அவங்களோட பயணம் இருக்கணும். ஏன் இன்னும் வந்து ர நடிகர்களோடையும், இல்ல வந்து நடிகர்களோட சக ரசிகர்களோடையும் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கணும்?
கட்டமைப்பு பணிகள் வந்து போய்கிட்டு இருக்கு. இன்னும் அஃபிஷியலான விஷயங்கள்லாம் இனிமேல் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாமே பொறுப்புகள் போடாச்சு. இன்னும் கீழ்மட்ட அளவுல பொறுப்புகள் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த கட்டமைப்புக்குள்ள வராத ரசிகர்களும் இருப்பாங்க.
ம்.
ஓகேங்களா? அரசியல் அரசியல் மயப்படுத்தப்பட்டு தோழர்கள் எல்லாமே அரசியல் வாய்ப்பட்டு எல்லாருமே அரசியல் கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து கட்டமைக்கப்பட்ட மற்ற கட்சிகளுடைய ஐடி விங்கை விட நம்ம இப்பதான் கட்டமைக்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளுடைய IT wing மிக சிறப்பாக அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஹிஸ்டாரிக்கல் டேட்டா பேசிக்கிட்டு இருக்காங்க, கருத்துக்கள் பேசிட்டு இருக்காங்க, கருத்தியல் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கான தோழர்கள் மாற்றம் வந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் முழுமையாக மாற்றம் அடைய சில காலம் எடுக்கும். அதற்கான பணிகள் போயிட்டு இருக்கு. அதுல யாரோ ஒரு சில ரசிகர்கள் செய்யறதை மட்டுமே நீங்க ஒட்டுமொத்தமா கேள்வி எழுப்ப முடியாது.
ஒரு ரசிகர்கள் கேள்வி கேட்டத தான் நான் வந்து இதுவா வைக்கிறேன்.
ம்.
அவர் வந்து ஒரு இருபது வருடமா அ விஜய் அவர்களுடைய ரசிகரா இருந்திருக்கு.
ம்.
அதுவும் விஎம்ஐலயே இருந்திருக்கேன்னு அவர் பேசியிருக்காரு.
ம்.
அந்த வீடியோ நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுல வந்து அவர் மெயினா சொல்லியிருக்கிற விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, விஜய் அவர்கள் நல்லவர். அவர் வந்து ஆட்சி ஆரம்பிக்கிறாருங்கிறதெல்லாம் ஓகே.
ம்.
என்ன விஷயம்னா, விஜய் அவர்கள் நடிக்கும்போதே பல உதவிகள் செஞ்சாரு விஎம்ஐ வச்சு. ஆனா, அவர் கல்யாணம் நடத்தி வைக்கும்போதே அங்கேயே ஒரு சில பிரச்சனைகள் வரும். அங்க விஎம்ஐல இருக்கிறவங்கள அவங்களோட வைஃபையே கூட்டு வந்து தாலி கட்டி அந்த கோல்டு வாங்குவாங்க.
ம். ம்.
சோ விஜய் அவர்கள நம்பலாம்.
ம்.
அவங்க கீழ இருக்கிற எல்லாரையும் நம்ப முடியுமா? அவர் நல்லவரா இருக்கலாம்.
ம்.
எல்லாரும் நல்லவங்களா இருப்பாங்களான்ற கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஏன் இந்த கேள்வியை கேட்டவரைக்கும் இருபது வருஷமா அதெல்லாம் தெரியாதாமா?
ம்.
இருபது வருஷமா எங்க போயிருந்தாரு? ஏன்னா கோமா ஸ்டேஜ்ல இருந்தாரா? இல்ல மருத்துவமனையில படுத்துக்கிட்டு இருந்தாரா? இல்ல கும்பகர்ணன் மாதிரி தூங்கிக்கிட்டு இருந்தாரா? இப்ப வந்து ஏன் பேசுறாரு? இது எல்லாமே யாரோ சிலரால பின்னாடி இருந்து தூண்டப்பட்டு அவருக்கு கொடுக்குற கூலிக்காக பேசக்கூடியவர்களோட வேலை. இதெல்லாம் உண்மையே கிடையாது. நாங்க பத்து வருஷமா நான் இருக்கிறேன், எத்தனையோ விழாக்கள் பண்ணியிருக்கோம். எல்லாமே மிகச்சரியாக எந்தெந்த மக்கள்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அந்த மக்களுக்கு தான் உதவிகள் போய் சேருமே தவிர்த்து நீங்க சொல்வது போல எதுவுமே நடக்கிறது கிடையாது.
ம்.
அதுக்கு நானே உத்தரவாதம் கொடுப்பேன். இதெல்லாம் வந்து நீங்க நாங்க சொன்னது போல இந்த எதிர்கட்சிகளுடைய வேலைகள். அவர்கள் உட்கார்ந்துக்கிட்டு இந்த மாதிரி சில பேரை வந்து ஏவி விட்டு அவர்களுக்கு பணத்தை கொடுத்து நீங்க இப்படி எல்லாம் பேசுங்கன்னு சொல்லி பேச வைக்கக்கூடிய வேலைகள். இதெல்லாம் வந்து எம்ஜிஆர் காலத்துக்கு முன்னாடி இருந்த டெக்னிக்ஸ். இதெல்லாம் எம்ஜிஆர் கிட்டே பலிக்கல. அதனாலதான் உங்களுடைய ஆட்சியை வந்து மக்கள் ஓரம் தள்ளி வச்சிருந்தாங்க எம்ஜிஆர் அவர்கள் காலகட்டத்துல. இன்றைக்கு அதே டெக்னிக் எடுத்து நீங்க தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. மக்கள்லாம் மிக தெளிவா இருக்கிறாங்க.
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா, இது அதிகபட்சமா பேசப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு.
ம்.
ஆதவ் அர்ஜுனா அவர் வந்ததுக்கு அப்புறமா புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு உள்ளுக்குள்ள எந்த மாதிரியான ஆ ஒண்ணு என்ன சொல்றது? எந்த மாதிரியா அவர் ட்ரீட் பண்ணப்படுறாரு? ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு இன்னும் இம்பார்ட்டன்ஸ் குடுக்கப்படுதாங்கிற கேள்விகள்லாம் இருக்குல்ல.
ம்.
அதற்கு உங்களுடைய பதில் என்ன?
மிக தெளிவா புரிஞ்சுக்கோங்க. எங்க தலைவர் வந்து அந்த அறிக்கையிலேயே தெளிவா சொல்லிட்டாரு.
ம்.
பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து அவர் மேற்பார்வையிட்டு அவர் பார்த்துப்பாரு. பொதுச் செயலாளர்ன்ற பணிகள்லாம் அவர் மேற்கொள்வாரு. தேர்தல் தொடர்பான பணிகளை வந்து தேர்தலுக்கு அந்த பணிகளை வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மேற்கொள்வாரு. இதெல்லாம் தெளிவா அவர் அறிக்கையிலேயே கொடுத்துட்டாரு.
இன்டர்னலா எல்லாருமே மிக ஒற்றுமையாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் கிடையாது. எங்கள் பொதுச் செயலாளர் அவர்கள் திறம்பட எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதே போல திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அவருடைய பணிகளை மிக திறம்பட செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இவர்கள் என்னன்னா வெளியிலிருந்து இது போல ஒரு நரேட்டிவ்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணோம்னா இதை வந்து மக்கள் நம்பிடுவாங்க, இல்ல வந்து கழகத்தின் கடைக்கோடி தொண்டர்கள் வந்து நம்பிடுவாங்க, நம்புனா அவர்கள் வந்து வேலை செய்ய மாட்டார்கள், அவர்களுக்குள்ளேயே ஒரு அதிருப்தி உண்டாகும்னு நினைக்கிறாங்க. இங்க அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. நாங்க மிக ஓப்பனாக இருக்கோம். எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமா எங்கள் தலைவரை எப்படி அரியணையில் அமர வைக்கிறது, தமிழக வெற்றி கழகத்தை எப்படி ஆட்சி அதிகாரத்தில் அமர வைக்கிறது அப்படின்ற ஒரு சிந்தனையோட மிக தெளிவாக நாங்க ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒற்றுமையா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சந்தோஷமா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல எந்த விதமான பாகுபாடும் கிடையாது, எந்த விதமான ஈகோவும் கிடையாது. ஒருத்தர் வந்ததுனால இன்னொருத்தருக்கு பிரச்சனைன்ற மாதிரிலாம் இங்க எதுவுமே கிடையாது. அவர் அவர்கள் அவரவருடைய பணியை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்.
ஓகே. ஒரு இரண்டு கேள்விகள் மட்டும் கேட்டேன். மெயினான ஒரு கேள்வி என்னவா இருக்குன்னா, நீங்க சொல்லும்போது இத சொன்னீங்க. இன்டர்னலா ரொம்ப ஒற்றுமையா தான் இருக்கணும். ஒரு வருஷம் ஆ ஆன கட்சி. ஆனா அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, பல உ உட்பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கு.
ம்.
பதவி கொடுத்ததுக்கு அப்புறமா வெளிய வந்து எனக்கு பதவி குடுக்கல. இதுக்கு காரணம் ஜாதி ரீதியா என்னைய வந்து இது பண்ணது தான் அப்படின்னு கட்சியோட கொடிய வச்சுக்கிட்டு, கட்சியோட துண்டு போட்டுட்டே ஒருவர் வந்து பேசுறாரு.
ம்.
அதுவும் ஆபீஸ்க்கு வெளியே. இந்த மாதிரியான பிரச்சனைகள் உட்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அண்ட் இதுக்கு நடுவுல வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இவர்களுக்குள்ளேயும் பிரச்சனை. இந்த மாதிரி ஒரு சலசலப்பு இருந்துகிட்டே இருக்கே. முதல்ல அந்த விஷயத்துக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
முதல்ல நீங்க சொன்னது போல நான் திரும்பவும் சொல்றேன், இவர்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
எல்லாரும் மிக ஒற்றுமையாக வெற்றிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அதை நான் மிக தெளிவாகவே இந்த இடத்துல பதிவு பண்றேன்.
ஓகே.
நீங்க வந்து ஒருத்தர் வெளியில வராரு, கட்சி துண்டை போட்டுட்டு பேசுறாரு, இது போன்ற பிரச்சனைகள் இருக்கு, சலசலப்பு இருக்குன்னு பேசுறாருன்னா அதுக்கும் நான் இதுக்கு முன்னாடி சொன்னதுதான் பதில். பல பேர் இந்த மாதிரி இன்னைக்கு வந்து நிக்கிறாங்க. ஏன்னா இவர்கள்லாம் இத்தனை ஆண்டு காலமா எங்க இருந்தாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
ம்.
இன்றைக்கு தொண்ணூத்தி ஆறு மாவட்ட செயலாளர் இது வரைக்கும் அறிவிச்சிருக்கிறாங்க. தொண்ணூத்தி ஆறு மாவட்ட செயலாளர்களுமே கடந்த இருபது வருடமாக முப்பது வருடமாக இந்த மக்கள் இயக்கத்தின் மூலமாக மக்கள் பணி செய்தவர்கள், தலைவரோடு இத்தனை வருஷமா டிராவல் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் பதவி கொடுக்கப்பட்டிருக்கே தவிர்த்து ஜாதியை பார்த்தோ பணத்தை பார்த்தோ இல்ல வேற ஒரு பின்புலத்தை பார்த்தோ கொடுக்கப்படலை. தொண்ணூத்தி ஆறு பேர்ல நீங்க ஒரு ஆள் கூட அந்த மாதிரி சொல்ல முடியாது. வெளியில இருந்து வந்தாங்க, பணம் வச்சுக்கிட்டு வந்தாங்க, ஜாதி பின்புலத்தோட வராங்க, இல்ல வேற ஒரு பேக்ரவுண்டோட வராங்க, அவங்களுக்கு பதவி கொடுத்துருக்கு நீங்க ஒரு ஆள் கூட சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உழைத்தவர்களுக்கு தான் பதவி கொடுத்துருக்கோம். மாற்றுத்திறனாளி பெண்மணிக்கு நாங்க பதவி கொடுத்துருக்கோம், ஆட்டோ ஓட்டுநருக்கு நாங்க பதவி கொடுத்துருக்கோம். இவங்களெல்லாம் இத்தனை ஆண்டு காலமா தலைவர் கூட இருந்தவங்க, இருந்து யார் பணி செய்தார்களோ அவர்களுக்கு தான் தலைவர் கொடுத்திருக்காரே தவிர்த்து நீங்கள் சொல்வது போல எந்த விதமான பாகுபாடும் கிடையாது, எந்த விதமான பின்புலத்தை பார்த்து பதவிகள் கொடுக்கப்படுறது கிடையாது. நாங்களே கூட அஞ்சு பேரை செட் பண்ணி மற்ற கட்சியோட துண்டை போட்டு அந்த மாதிரி பேச வைக்க முடியும். அதை தான் இன்னைக்கு அவர்கள் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எம்ஜிஆர் காலத்துக்கு முன்பு இருக்க டெக்னிக்ஸ், அதை ட்ரை பண்ணாதீங்கன்றோம்.
ஆனா அவங்க கட்சியில இருந்தவங்க தான். அவங்க மெம்பரா இருக்கிறவங்க, அந்த பணிகள் செஞ்சவங்க தான்னே சொல்றாங்க.
ஆ அப்படிதாங்க சொல்லுவாங்க. பின்ன வந்து ஒரு
இல்ல ஒரு ஒரு பெ- ஒருத்தங்க ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஒரு லேடி ஒருத்தங்க ஒரு வீடியோவாவே போட்டிருந்தாங்க.
ம்
வீடியோ பதிவுல அவங்க மெயினா சொன்ன விஷயம், நான் ரொம்ப வருஷமா இருக்கேன். விஜய் அவர்களாலே நான் பாராட்டப்பட்டிருக்கேன். ஆனா வந்து எனக்கு வந்து குடுக்கப்படலங்கிறத பேசியிருந்தாங்க.
இப்ப நீங்க என்ன பார்த்திருக்கீங்க, நம்ம விஎம்ஐல இருக்கும்போது நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆமா.
இந்த மாதிரி நீங்க பல பேரை பார்த்திருப்பீங்க. இவங்களை நீங்க கட்சியா இருக்கும் முன்னாடி எங்க பார்த்திருக்கீங்க? இவங்கெல்லாம் பார்த்திருக்க மாட்டீங்க.
இல்ல. ஆமா.
அப்ப உங்களுக்கு தெரியுது இல்ல, இவர்களெல்லாம் இப்ப ஒரு ஆதாயத்துக்காக வந்து அந்த ஆதாயம் கிடைக்கலன்னு வெளில போய் மாத்தி பேசுறவங்க. நம்ம இப்ப வந்தவர்களுக்காக இத்தனை ஆண்டு காலமா உழைச்சவர்களை எங்க தளபதி விட்டு கொடுக்க மாட்டாரு, எங்க பொதுச் செயலாளர் விட்டு கொடுக்க மாட்டாரு. அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இத்தனை ஆண்டு காலமாக உழைத்தவர்களுக்கு பதவிகள் கொடுக்கப்படுது, பொறுப்புகள் கொடுக்கப்படுது. இவர்கள் இப்ப வந்துட்டு அந்த இடத்த பிடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அதை உடனடியாக எங்க தலைவர் வந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இத்தனை ஆண்டு காலமாக உழைத்தவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்க முடியும்.
ம்.
அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப வந்துட்டு ஆதாயம் இவங்க கேட்டது கிடைக்கல அப்படின்றதுக்காக ஒரு ஆதாயத்துக்காக வெளில போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை.
Okay. And straight to point நான் கடைசி கேள்விய வச்சிடுறேன். ஆ இந்த மும்மொழி கொள்கை பத்தின வந்த விஷயங்கள் எல்லாத்தையும் விஜய் அவர்கள் எதிர்த்தாரு. எல்லாமே ஓகே.
ம்.
ஆனா அவருடைய ஸ்கூல்லயே வந்து அவர் நடத்துற ஸ்கூல்லயே அ மும்மொழி கொள்கை வந்து ஃபாலோ பண்ணப்படுது.
ம்.
ஹிந்திக்கு இம்பார்ட்டன்ஸ் குடுக்கப்படுதுங்கிறது ஒரு பெரிய முக் முக்கியமான கேள்வியா வைக்கப்படுதுல்ல. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
அது ஒரு பெரிய முக்கியமான கேள்வி அப்படிங்கிறது ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பம். ஏன்னா இன்றைக்கு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், பிசினஸ் மேன்ஸா இருக்கட்டும், எல்லாருமே ஸ்கூல்ஸ் நடத்துறாங்க.
ம்.
ஸ்கூல்ஸ் நடத்துறது சட்டவிரோதம்னு எங்கேயுமே கிடையாது.
ம்.
எல்லாருமே ஸ்கூல்ஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சிபிஎஸ்சி சிலபஸ்ல என்ன இருக்குதோ அதை தான் அவர்களும் ஃபாலோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து அவர் ஒன்றும் தனிப்பட்ட முறையில் இதை ஃபாலோ செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. அந்த நிலம் தலைவரோடது, அந்த நிலம் வந்து அவரோட இதுன்றதை அந்த இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதை கட்டப்பட்ட ஸ்கூல் வந்து அதை யாரை மெயின்டைன் பண்றாங்களோ அவங்க அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒருத்தர் தனிப்பட்ட விஷயத்தை வைத்துக்கொண்டு நீங்க ஒரு மாநிலத்துடைய கொள்கைகளை வந்து வடிவமைக்க முடியாது. ஒரு மாநிலத்துடைய கொள்கைன்றது தனித்துவமானது. ஏன்னா இன்றைக்கு ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல நீங்க சொல்ற மாதிரி இருக்கட்டும், அவர் ஏதோ ஒரு ஸ்கூல் இருக்கட்டுங்க, ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்கு, அங்க மூன்று லாங்குவேஜ் இருக்கு, இல்ல குறிப்பிட்ட லாங்குவேஜுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க அந்த ஸ்கூல்ல போயிட்டு உங்க பையனை சேர்க்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த த்ரீ லாங்குவேஜோ இல்ல சம்திங் வேற ஏதோ, அது இந்தியா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமா இருக்கட்டும், ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த லாங்குவேஜ் உங்க பையனுக்கு படிக்க விருப்பம் இல்லைன்னா நீங்க வேற ஸ்கூல் மாத்திட்டு போயிடுவீங்க. ஆனா இன்றைக்கு ஒரு மும்மொழி கொள்கைகளை வந்து இந்த புதிய எஜுகேஷன் பாலிசி மூலமாக கொண்டு வந்து ஒட்டுமொத்த பள்ளிகளுக்கும் திணிக்கும் பொழுது நீங்க வேண்டாம்னு நினைச்சா கூட அதை அவாய்ட் பண்ண முடியாது. அந்த ஒரு சூழல் இருக்கா இல்லைங்களா?
ஓகே.
அப்ப அதை எதிர்த்து தானே நம்ம நிக்கிறோம். நீங்க வந்து கட்டாயம் ஏன் படுத்துறீங்க? படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க படிக்கட்டும், படிக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க எந்த ஸ்கூல்ல வேணா போய் படிக்கட்டும், இல்ல வெளியில ஒரு பிரைவேட்டா போய் படிக்கட்டும், எப்படி வேணா படிச்சுட்டோம். இங்க யாரும் படிக்கவே கூடாதுன்னு சொல்லல. நீங்க இந்திய படிக்கவே படிக்காதீங்க, தெலுங்கை படிக்கவே படிக்காதீங்க, மலையாளத்தை படிக்கவே படிக்காதீங்க நீங்க யாரும் சொல்லல. கல்வியை பொறுத்த வரைக்கும் இல்ல வந்து ஆட்சி அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கைகளே போதுமானது. தமிழ் மற்றும் ஆங்கிலம் என்பது போதுமானது. இதை படித்து இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து மிகப்பெரிய பதவிகள் எல்லாம் இருக்கிறாங்க, உள்நாட்டிலும் சரி வெளிநாட்டிலும் சரி. அப்படி இருக்கும்போது எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் படிக்கிறது அவருடைய விருப்பம், படிக்கட்டும். அதை வந்து சட்டமாக்கி திணிக்காதீங்க அப்படின்றத நம்ம எதிர்த்து நிக்கிறோம்.
ஆ ஒருவர் தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது அவங்களோட ஐடியாலஜியோ, இல்ல மத்த விஷயங்களோ, சொசைட்டியோ இல்ல மற்ற பீப்பிள வந்து பாதிக்காது. இப்ப விஜய் அவர்களுடைய அ நடத்துற ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னா, அவரோட ஐடியாலஜி எல்லாரும் தானே ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு கூட்டமே அத ஃபாலோ பண்றவங்க இருக்காங்க.
ஏங்க, அதாவது வந்து தனிப்பட்ட ஒரு பள்ளிக்கூடத்துக்கும், அதான் சொல்றேன், தனிப்பட்ட ஒரு கல்வி ப- பள்ளிக்கூடத்துக்கும் ஒரு ஸ்டேட்டுடைய கொள்கைக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. நீங்க அதை முதல்ல மிக தெளிவா புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு மிக தெளிவா கொள்கைகளை சொல்றோம் நம்ம.
எங்களுடைய கொள்கைகள் இதுதான் நம்ம சொல்றோம். ஏன்னா இன்றைக்கு நீங்க பார்க்கிறது பூராவே வந்து ஒரு அரசியல் கண்ணோட்டத்திலே பார்க்கக்கூடாது. ஒரு கடைநிலையில் இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுடைய நிலைமையிலிருந்து நீங்க எடுத்து பார்க்கணும். ஒரு அரசு பள்ளி மாணவர்கள் வந்து இன்றைக்கு வந்து அங்க மூன்று மொழி படித்தே ஆகணும் அப்படின்னு திணிக்கப்படுறதை நம்ம எதிர்க்கிறோம். படிக்கவே வேணாம்னு சொல்லலை, புரியுதுங்களா?
புரியுது.
நம்ம அந்த ஸ்டாண்ட்ல கிளியரா இருக்கும். எங்கேயுமே நீங்க வந்து மூன்றாவது மொழியே தேவை கிடையாது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு மூன்றாவது மொழியே தேவை கிடையாதுன்னு நாங்க சொல்லலையே. மூன்றாவது மொழியை திணிக்காதீர்கள்னு நம்ம சொல்றோம்.
வேணுமென்றால் படிச்சுக்கலாம்.
அது வேண்டுமென்றால் அவன் படிக்கட்டும், நீங்க அதற்காக ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுங்க. நீங்க மற்ற மொழிகளை படிப்பதற்கு திணிக்காம ஒரு பாலிசியா கொண்டு வராம தனிப்பட்ட முறையில் அதை படிக்கிறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணி கொடுங்க அரசாங்கத்தின் மூலியமாக. விருப்பப்பட்டவங்க போய் படிக்கட்டும்.
ம்.
ஏன் நீங்க வந்து திணிக்கிறீங்கன்னு தான் நம்ம கேள்வி கேட்கிறோம்.
புரியுது.
அந்த இடத்துல தான் நம்ம அதை இருக்கிறோம். கொள்கைகள் வேற, ஒரு தனிப்பட்ட விஷயம்ன்றது வேறன்றதை நம்ம தெளிவான இடத்துல சொல்றோம்.
ஓகே. நெறைய விஷயங்கள் பேசினோம். அ ஸோ இப்போ என்ன மாதிரி தமிழக வெற்றி கழகம் செயல்படுது எல்லாமே பேசினோம். இந்த ஒரு சந்திப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.